ஒவ்வொரு நொடியும் வியக்க வைக்கிற மாதிரி அதிசயங்கள் இவ்வுலகத்துல நடந்துகிட்டே இருக்கும். சிறந்த பக்திக்கு கல்லும் கரையும். கண்ணுக்கு தெரியற அற்புதங்கள் சில கோயில்கள்ல நிகழ்வதை கண்கூடா பார்த்திருப்போம். அப்படி தினமும் கண்ணெதிர பல நேரங்கள்ல பல வண்ணங்களா மாறும் ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தின் நாயகன் உறையூர் அற்புத தலம். திருமண வரம் வேண்டி வரக்கூடிய பக்தர்களுக்கு கைகூடும் நல்வாழ்வு. சடாரி வைக்கப்படுற ஒரே சிவன் கோவில். ஆமாங்க, நம்ம பார்க்க போறது பஞ்சவர்ணேஸ்வரராக அருள் புரியிற திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை பத்தி தான். இறைவழி தேடும் அன்பர்களே, தஞ்சை மாவட்டத்தின் நெற்களஞ்சிய பூமியில் கும்பகோணம் அருகே அமைஞ்சிருக்கிற திருநல்லூர் கிராமம். அன்னை காவிரியோட தென்கரை தலங்கள் வரிசையில இது 20வது தலமா போற்றப்படுது. திருஞான சம்பந்தர், அப்பர் பெருமான் போன்றவர்களால தேவார பதியங்கள் பாடப்பெற்றது இத்தலம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று சிறப்புகளையும் ஒருங்கே கொண்டது. வடக்க கைலாயம் எப்படி போற்றப்படுதோ அது போலவே தெற்கே நல்லூரும் போற்றப்படுது. இத வடபார் கையிலையும் தென்பால் நல்லூரும் தம் வாழ்வதியேன்னு அப்பர் பெருமான் தன்னோட தேவார பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. இத்தலத்தோட மிக முக்கியமான மற்றும் வியக்க வைக்கிற சிறப்பு என்னன்னா, மூலவர் அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் பகல் பொழுதுல 5 வெவ்வேறு நிறங்கள்ல காட்சி தர்றதுதான். ரொம்பவே ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்குல்ல? ஆமாங்க. தாமிர நிறம், இளம் சிவப்பு நிறம், தங்க நிறம், நவரத்தின பச்சை நிறம், இறுதியா இன்னதென கூற முடியாத ஒரு நிறம் என தினசரி 6 நாழிகைக்கு ஒரு தடவை, அதாவது 2.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை இறைவனோட திருமேனி நிறம் மாறுது. இந்த அதிசய காட்சியை பார்க்கவே திரளான பக்தர்கள் தினமும் இங்கு வருகை தர்றாங்க. நிறம் மாறும் இந்த அற்புதம் இன்றளவும் நடந்து கொண்டிருப்பது இறைவனோட அளப்பரிய லீலைகள்ல ஒன்னா கருதப்படுது. இதனாலேயே இத்தல இறைவன் பஞ்சவர்ணேஸ்வரர்னும் அழைக்கப்படுறாரு. இக்கோயிலோட தலைவிருட்சமா உள்ள வில்வ மரத்தை ஆதிமரம்னு சொல்றாங்க. முதன் முதலா தோன்றிய வில்வ மரம் இதுதான்னும் கூறப்படுது. திருநல்லூர் தலத்துல பல புராண நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையில ஏற்பட்ட போட்டியில கைலை மலையின் ஒரு பகுதி இங்கு வந்து விழுந்ததா ஐதீகம். இதுவே இத்தலம் தென் கைலாயம்னு அழைக்கப்பட காரணம்னு சொல்லப்படுது. அகத்திய மாமுனிவர் சிவபார்வதி திருமண காட்சியை காண முடியாம வருந்தியப்ப இறைவன் அவருக்கு இத்தலத்துல காட்சி கொடுத்தாராம். மூலவர் சன்னதிக்கு பின்புறமா இந்த திருமணம் கோலத்தை பார்க்கலாம். அகத்தியர் இங்க ஒரு லிங்கத்தை நிறுவி வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. திருநாவுக்கரசர் பெருமானுக்கு இறைவன் தனது திருவடிகளை சூட்டி அருளிய தலமும் இதுதான். இதன் காரணமா பெருமாள் கோவில்களைப் போலவே இங்கும் பக்தர்களுக்கு இறைவனின் சடாரி வைக்கப்படுது. சிவாலயங்கள்ல சடாரி வைக்கும் வழக்கம் பொதுவா இல்லைங்கிறதால இது இத்தலத்தோட தனிச்சிறப்பா விளங்குது. 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரான அமர்நீதி நாயனார் தனது மனைவியுடனும் மகனுடனும் தராசில் ஏறி சிவப்பேறு பெற்ற தலமும் இதுதான். இந்த நிகழ்வை குறிக்கும் விதமா தராசு மண்டபம் இக்கோயில்ல இருக்கு. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில்கள்ல திருநல்லூரும் ஒண்ணு. யானைகள் நேரடியா செல்ல முடியாதபடி உயரமா அமைக்கப்பட்டிருப்பது இந்த கோயிலோட தனித்துவமான கட்டடக்கலை. வேறு எந்த கோயில்லையும் இது போன்ற ஒரு அமைப்பு கிடையாது. கோயில் உள்ள 2 பிரகாரங்கள் அமைஞ்சிருக்கு.
மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கட்டுமலை மீது சுமார் 14 அடி உயரத்தில் அருள் பாலிக்கிறாரு. அழகு, அன்பு, கருணை இந்த மூன்றும் ஒரே வடிவமா அம்பாள் கிரிசுந்தரி என்ற கல்யாண சுந்தரியா தனிச்சன்னதியில தெற்கு நோக்கி அருள் பார்வையோட நின்ற கோலத்துல காட்சி தர்றா. பிரகாரத்துல அஷ்டபுஜ மாகாளி 8 கைகளோட சூலாயுதம் தாங்கி சாந்த சொரூபியா அருள் பாலிக்கிறது மற்றொரு சிறப்பு. குழந்தை பாக்கியம் வேண்டி இவளை மனமுருக வேண்டி வழிபடுகின்றனர். வெற்றியை தரும் மாகாளியா இந்த அஷ்டபுஜ காளி புன்னகை பூத்த முகமா அனைவருக்கும் அருள் பாவிக்கிறாள். பிரளயத்திலும் அழியாத நாயகியா வீற்றிருப்பவள் இந்த அஷ்டபுஜ காளியம்மன் என்கின்றது தலபுராணம். காளியம்மன்னாலே கோர முகமும் ஆவேச தாண்டவமும் தான் நினைவுக்கு வரும். ஆனா பாருங்க, என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த காளியம்மன் புன்னகை பூத்த முகத்தவளாய், மூத்த சுமங்கலி போன்ற மஞ்சள் பூசிய சாந்த முகம் கொண்டவளா ஆக்ரோஷமே இல்லாம அமைதியாய் காட்சி தர்றா. இந்த திருத்தலத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் நிச்சயம் மழலை செல்வம் உண்டாகும் என்பதால ஏராளமான பெண்கள் வந்து அம்மனை வேண்டி செல்கின்றார்கள். அவர்களின் வேண்டுதல் படி அவளருளால நிறைசூழ் கர்ப்பிணியா இந்த திருத்தலத்திற்கு வந்து மாகாளி அம்மனுக்கு எதிரே அமர்ந்து வளைகாப்பு விழா செய்துக்கிறாங்க. அவளின் இரு கைகளிலும் வளையல்களை பூட்டி அழகு பார்க்கும் விழாவும் இங்கு நடந்தேறுது. மேலும் காசி பிள்ளையார், சப்த மாதர்கள், சோமாஸ்கந்தர், லட்சுமி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, நவகிரகங்கள் உள்ளிட்ட பல தெய்வங்களுக்கும் சன்னதிகள் அமைந்துள்ளன. உள் பிரகாரத்துல நால்வர் மற்றும் குந்தி தேவியின் சிற்பங்களையும் நம்ம பார்க்கலாம். இத்தலத்தோட தீர்த்தம் சப்தசாகரம்னு அழைக்கப்படுது. 7 கடல்களின் அம்சமா இத்தீர்த்தம் கருதப்படுவதால இதுல நீராடுவது மிகுந்த புண்ணியம் என நம்பப்படுது. மகம் பிறந்தது நல்லூரில், மகாமகம் பிறந்தது கும்பகோணத்தில் என்ற சொல்வழக்கம் உண்டு. கும்பகோணம் மகாமகத்திற்கு இணையான சிறப்பு இத்தீர்த்தத்திற்கு உண்டு. மாசி மகத்தன்று இங்கு தீர்த்தவாரி விமர்சையா நடைபெறும். இங்குள்ள உற்சவர் சோமாஸ்கந்தருக்கு மாசி மக விழாவின் போது பிரகார உலா நடைபெறும். அப்போது உற்சவர் திருமேனியில் வியர்வை அரும்புவதாகவும் அதனை தடுக்க வெண்சாமரம் வீசப்படுவதாகவும் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. தினமும் நிறம் மாறும் அற்புதம், திருமண வரம் அருளும் இறைவன், புராணப் பெருமைகள், வரலாற்று சிறப்புமிக்க கட்டடக்கலைன்னு பல சிறப்புகளை கொண்ட திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் நம்ம பாரம்பரியத்துக்கும் பக்திக்கும் சான்றா நிற்குது. வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கவும் அனைத்து நலன்களை பெறவும் திருநல்லூர் சென்று பஞ்சவர்ணேஸ்வரரை நம்ம வாழ்வுல ஒரு முறையாவது தரிசனம் செய்து அவர் திருவருளை பெற்றிவோம். ஓம் நம சிவாய. மலை மல்கு கோவில், வானமருங்கோவில், வான்தேயும் கோவில், ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. இந்த திருக்கோயில் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பலன் தரும் வகையில் இருந்திருக்கும்னு நம்புறோம். சூப்பரான தகவல்கள் சொன்ன நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஆன்மீக நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் பல திருத்தலங்கள் பற்றி மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓம் நம சிவாய.